வணக்கம் உறவுகளே, இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா கள்ளிப்பழ பார்சல் வந்துட்டு எல்லாம் பண்ணி முடிச்சாச்சுங்க. அக்கா, நிறைய பேர் வந்துக்கா இது எப்படி சாப்பிட்றது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்கக்கா. அதுக்கு ஒரு பதில் சொல்லுங்க பார்க்கலாம். ரெண்டாவே அறுத்துடலாமாக்கா?
ஆமாம்.
இங்கே பாருங்க மக்களே, ரெண்டாவே அறுத்துடலாங்க. அறுத்துட்டு என்னன்னு சொல்லி கேட்டீங்க அப்படின்னா இங்கே பாருங்க, இப்படி ரெண்டு பகுதியாக வந்துருங்க. இந்த மேல் பகுதி வந்து நீங்கள் அப்படியே இதை வந்துட்டு ஃபுல்லாக எடுத்துக்கலாம், சரிங்களா? இதை ஃபுல்லாக எடுத்துட்டிங்களா, இதில் வந்து பெருசாக அந்த நட்சத்திர முள் இருக்காதுங்க. அதாவது இந்த ரெண்டாவது பகுதி, அதாவது பார்த்தீங்க அப்படின்னா இந்த நேரம் தான் அந்த முள் இருக்கும், சரிங்களா? இப்போ பாருங்க, இதையும் எடுத்துட்டுங்களா? இதையும் எடுத்துட்டுமா? இப்போ அந்த நட்சத்திர முள் நான் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள் மக்களே, அப்படி இந்த நேரம் தான் இருக்குங்க. இருங்க காமிக்கிறேன் பாருங்கள். அப்படியே உள்ளே கை விட்டோம்னா நம்மளுக்கு தெரியும் நட்சத்திர முள். இங்கே பாருங்கள், இதுதாங்க அந்த நட்சத்திர முள். இதுதான் வந்து தொண்டைக்கு போயிடக்கூடாது, சரிங்களா? இதுதான் பார்த்து பதனம் எடுக்கணும். அதே மாதிரி வந்துட்டு உங்களுக்கு ரொம்ப பயமாக இருந்தது அப்படின்னா இது எல்லாத்தையும் எடுத்து போட்டுட்டுங்க மிக்சியில் போட்டு ஒரு அடி அடிச்சிருங்க.
அப்புறம் சாப்பிடு.
ஏனுங்க மாமா?
ஆமாம்.
மிக்சியில் போட்டு ஒரு அடி அடிச்சுங்க. அரை கிளாஸ் தண்ணிங்க, அரை கிளாஸ் தண்ணி ஊற்றி மிக்சியில் போட்டு ஒரு அடி அடிச்சிருங்க. அடிச்சுட்டு அதுக்கப்புறம் அதை வந்துட்டு ஒரு வடிகட்டி வச்சு இந்த தண்ணி மட்டும் எடுத்து குடிச்சிருங்க.
சூப்பர் டிப்.
ஜூஸ் போட்டு நாட்டு சக்கரை கூட இருந்ததுன்னா போட்டுக்கலாம்.
இப்படி அறுத்துட்டு எதுக்கு ஒரு சந்தேகத்துக்கு இங்கே இந்த பக்கம் நின்று, இல்லாட்டி இந்த பக்கம், இந்த பக்கம் தான் மெயினாக நிற்கி, இங்கே நிற்கிதான்னு பார்த்துக்கணும்.
சரிங்க மாமா. சரிங்க மாமா. சரி சரிங்க மாமா. சரிங்க மாமா.
அப்புறம் இங்கே இல்லாமல் இருந்தால் தான் இங்கே இருக்குதுன்னு அர்த்தம்.
ஓ, இங்கே இருக்குது மாமா. அருமையான எக்ஸ்பிளைனுங்க மாமா.
பார்த்தியா? ஆமாம், வறுத்துட்டியா?
இங்கே பாருங்க மக்களே, அவ்வளோதாங்க.
ஆ, இதை தொட்டி முள்ளுங்க. இது தொண்டையில் சிக்கிட்டா மாட்டிக்கு.
ஆ மாட்டிக்கி பாருங்க, அவ்வளோதாங்க.
ஆமாம், அதே நாம் இப்படி பிச்சை எடுக்கிற போது இந்த பக்கம் நின்றுட்டா அப்படியே வாயில் எடுத்து போட்டுருவோம்.
இதை மட்டும் பார்த்து சாப்பிட்டுங்க. சரி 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 சரிங்க மாமா.
எப்பவுமே இந்த பரம் அடிப்பகுதியில் தான் இருக்கும் முள்ளு.
சரிங்க மாமா. ஆமாக்கா ஆமாக்கா. சரிக்கா சரிக்கா, பாய்க்கா.
பாய்.